வருங்கால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 40 நாள் இருக்காம்பா, புரிஞ்சா? அதாவது ஒரு விரதம் இருப்பாங்க, 48 நாள் விரதம் இருந்தால் அவங்களுடைய பயனை அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க, புரிஞ்சா? அதே மாதிரி தான் டெட் எக்ஸாமுக்கு இன்னியும் 40 நாள் இருக்கு. இந்த 40 நாள் நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு போய், புரிஞ்சா? நல்லபடியாக படிச்சுட்டு போய் வரக்கூடிய நவம்பர் 16ஆம் தேதி பேப்பர் 2 எக்ஸாம் நடக்க போகுது, புரிஞ்சா? பேப்பர் 2 எக்ஸாம் நடக்க போகுது. அந்த தேர்வில் நல்லபடியாக எழுதிட்டு வரோம், புரிஞ்சா? வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வரும். ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் டெட் எக்ஸாம் 120 கொஷின் அடைஞ்சிருப்பீங்கிற நம்பிக்கை, நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேங்கிற நம்பிக்கை உங்கள் மனசில் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் தான் வெற்றியாளர். வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறுவேன்னு சொல்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுப்பா, சரியா? அதாவது ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன், புரிச்சா? ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது நம்மளால முடியும்னு நினச்சி படித்தாதான் முடியும், புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 6 லெசன் படித்து கண்டிப்பாக முடிப்பேன் நீங்கள் நம்புனாதான் என்ன சொல், ஒரு 4 இல்லை ஒரு 5 லெசன் படிக்க முடியும், புரிஞ்சா? நம்மளால் ஒரு லெசன் தான் படிக்க முடியும்னு நினச்சா அதில் என்ன சொல்றது, பாதி நம்ம முடியும், புரிஞ்சா? இதுதான், இது மாதிரி தான் நம்ம ஆசை தருவோம். அதாவது நம்மளோட எண்ணம், நம்ம கண்டிப்பாக ஒரு 130 140 கொஷின் போடுவோன்னு நினைச்சாதான் நம்மளால இந்த 90 கொஷிங்கிறத போட முடியும். இதுதான் ஆணித்தரமான ஒரு உண்மையும் கூட, புரிஞ்சான்பா? ஏன்னா இந்த வாய்ப்பு, இந்த ஆசிரியர் தகுதிக்கான வாய்ப்புங்கிறது இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், புரிஞ்சா? அதாவது இந்த வருஷம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, புரிஞ்சா? இந்த வருஷம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த தேர்வு 2026 வருமானு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது, புரிஞ்சா? அப்போ 2027 தான் வரப்போகுது, புரிஞ்சா? அதனால இதுதான் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கையில் ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கையில் ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்குது, புரிஞ்சா? அந்த மேட்ச் பாக்ஸில் வெறும் என்ன சொல்கிறது, ஒரு 2 குச்சி இருக்குது, புரிஞ்சா? ஒரு குச்சியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு குச்சி தான் இருக்குது. அந்த ஒரு குச்சியை கொளுத்துனாதான் விறகடுப்பு எரியும், புரிஞ்சா? விறகடுப்பு எரிஞ்சாதான் சாப்பாடு சாப்பிட முடியும், புரிஞ்சா? அப்போ அந்த குச்சி எவ்வளோ கவனமாக கொளுத்துவீங்க. அந்த மாதிரி தான் இந்த ஆசிரியர் தகுதி TN TET எக்ஸாமையும் நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். வரக்கூடிய 40 நாள் நம்ம கஷ்டப்பட்டு படித்தோம்னா அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் இஷ்டப்பட்டு வாழலாம், புரிஞ்சா? ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் நம்ம வேலைக்கு போகலாம், புரிஞ்சா? இதை தான் வந்து நீங்கள் மனசில் வந்து திண்ணமாக வச்சு படிக்கணும், புரிஞ்சா? ஏன்னா நம்மளை வந்து எவ்வளோ பேர் சொல்லப்போனால் வந்து நிறைய பேர்னு சொல்கிறாங்க, என்னப்பா ஒரு என்ன சொல்கிறது, நீ என்ன பிஎட் தான் முடிச்சிருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க, புரிஞ்சா? நாளைக்கு நம்ம டெட் எக்ஸாம் முடிச்சா நம்ம ரேஞ்சு வேறு. அதை மொதல் என்னங்க, நம்மளை திட்டுறாங்கல்ல, நம்ம நெகட்டிவாக பேசுகிறாங்கல்ல, அவங்க முன்னே நம்ம பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும், நம்ம யாருன்னு காட்டணும். அதுதான் இங்கே முக்கியம், புரிஞ்சா? நிச்சயமாக ஜெயிப்பீங்களே, ஜெயிப்பீங்களே, சத்தமாக கேட்கல, ஜெயிப்பேன்னு சொல்லணும். புரிஞ்சா? சரி, ஓகே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது TN TET ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அதாவது தாள் 2க்கு எப்படி 120 ப்ளஸ் மதிப்பெண் பெறுவது, புரிஞ்சா? ஒரு 40 நாளுக்கான ஒரு ஸ்டடி பிளான், புரிஞ்சா? அது எப்படி படித்தா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், அதை பற்றியான வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முடியாம பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டா படிக்க யாராவது இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். புரிஞ்சா? அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வரக்கூடியது நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவீங்க. புரிஞ்சா? அந்த நம்பிக்கையோட போராடுங்க. ஏன்னா வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதாவது ஒரு குழந்தை இருக்குது, புரிஞ்சா? ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தை எழுந்து நிற்க முடியும்னு நினச்சா தான் முடியும். அந்த குழந்தைனால நம்ம வந்து என்ன சொல்றது, அந்த குழந்தை வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கும். புரிஞ்சா? அந்த மாதிரி தான் அந்த ஆசிரியர் தேர்வுக்கு நம்ம என்ன சொல்றது, நல்லபடியாக முயற்சி போட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், முயற்சியும் பயிற்சியும் இணைந்தால் நிச்சயமாக வெற்றி என்பது உறுதியாகிவிடும். இது ஆணித்தரமான உண்மை. புரிஞ்சா? நம்ம நிறைய தோல்விகளை பார்த்துட்டோங்க நண்பா. புரிஞ்சா? நம்மளை அம்மா அப்பா படிக்க வைக்கிறாங்க, நம்ம அம்மா அப்பா படிச்சு வச்சிருக்காங்க. புரிஞ்சா? நம்ம என்ன சொல்றோம், பிஎடுக்கு இன்னைக்கு வந்து வருங்க, நம்ம ஃபீஸ் கட்டியிருக்கோம், 2 வருஷம் படிச்சிருக்கோம், சொல்ல 4 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கோம். அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அதெல்லாம் கொஞ்சம் நினைங்க. நம்ம அம்மா அப்பா நம்மளுக்காக கஷ்டப்படுறாங்க, நம்ம ஹஸ்பண்ட் நம்மளுக்காக கஷ்டப்படுறாரு. புரிஞ்சா? இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. நம்ம இதெல்லாம் நம்ம வெல் செட்டில் ஆகணும்னா நம்ம இந்த டெட் எக்ஸாம்ங்கிற ஒரு எக்ஸாம் தான். இதை கிளியர் பண்ணாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். புரிஞ்சா? அப்போ அதை நினச்சி படிங்க. இன்னொன்று, கடைசி நேரத்தில் படிச்சிடலாம், கடைசி நேரத்தில் எல்லாம் முடிச்சிடலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு யாருமே இருக்காதீங்க. இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சாதான் வரக்கூடிய தேர்வில் கண்டிப்பாக அது வெல்ல முடியும். நீங்கள் நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம் போனால் அது நாளைக்கு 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 போயிட்டே இருக்கும். என்னைக்கு முடியும் தெரியாது. புரிஞ்சு? தயவு செஞ்சு சொல்கிறேன். அப்புறம் வந்து எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் அச்சோ இது நம்ம அன்னைக்கே படிச்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அந்த தப்புக்கு காரணம் நீங்கள் தான். இனி வரக்கூடிய இந்த 40 நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் முக்கியம். நம்ம ஒவ்வொரு செகண்டும் எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறது முக்கியம். புரிஞ்சா? வழிகள் நிறைந்த 40 நாட்கள். இந்த 40 நாள் நம்ம சரியாக பயன்படுத்தி நல்லபடியாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டா நம்ம லைஃப் செட்டில்டு. அதை விட்டு இந்த 40 நாள் உட்காந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் ரீல்ஸும் சீரியல்ஸும் பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சா? இது 40 நாள் கழிச்சு கூட வரதான் போகுது. ஆனால் எக்ஸாம் அடுத்த வருஷம் வருமானு கேட்டால் கிடையாது. அப்போ இந்த 40 நாள் நம்ம சரியாக பயன்படுத்தணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இது வரைக்கும் படிக்காத யாராவது தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. டைமை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. புரிச்சா? ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கீங்களா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம டெஸ்ட் பேட்ச் இருக்குது, அது எப்படி நான் டீட்டெயில் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த பேப்பர் 2, பேப்பர் 1க்கு நிறைய பேர் கேட்பீங்க, ஆல்ரெடி வீடியோ கொடுத்துட்டேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க, அதை நான் சொல்லிக்கிறேன். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டாக பிரிக்கிறாங்க. புரிஞ்சா? நான் சிம்பிளாக அதாவது நியூஸ் ஒன்று சேர்ந்தா அவங்களுக்காக சொல்கிறேன். புரிஞ்சா? நீங்கள் நல்லா ஓட்டி விட்டு பார்த்துக்கோங்க. சரி, அதாவது பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 150 கேள்வி.
150 கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சோசியல் இருப்பாங்க, சில பேர் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருப்பாங்க. புரிஞ்சா? இப்போ நம்ம சோசியல் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது சோசியல் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 60 கேள்வி, தமிழ் 30 கேள்வி, இங்கிலீஷ் 30 கேள்வி, சைக்காலஜி 30 கேள்வி. புரிஞ்சா? இதில் நீங்கள் முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கிறது சோசியல் சயின்ஸ். நான் சொல்ல சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சோசியல் சயின்ஸ், ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா 60 கொஸ்டின் இருக்குது. புரிஞ்சா? 60 கொஸ்டின் இருக்குது. இன்னியும் பார்த்தீங்கன்னா 40 நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த 60 கொஸ்டின் எதுலேருந்து கேட்பாங்கிறது நான் வந்து சொல்லப்போனால் வந்து 2022 2023 எக்ஸாம் பார்த்துட்டேன், 2019 நம்ம சேனல் பார்த்துருக்கேன், 2014 தேர்வும் பார்த்தேன். புரிஞ்சா? எதுலேருந்து மோஸ்ட் ஆஃப் the கேள்வி வருதுன்னா அந்த 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகத்திலிருந்து மட்டும்தான் கேள்வி வருது. புரிஞ்சா? நீங்கள் சோசியல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மெயின் ஃபோக்கஸாக பண்ண வேண்டியதுன்னா உங்கள் சோசியல் சப்ஜெக்ட் மட்டும்தான். புரிஞ்சா? சோசியல் சப்ஜெக்ட்ல இருக்க அதாவது இந்திய வரலாறு, சிந்து சமவெளிய நாகரிகம், முகலாய பேரரசு, டெல்லி சுல்தானியம். புரிஞ்சா? பொருளாதாரத்தில் பணவீக்கம்னா என்ன, பண கொள்கைனா என்ன, புரிஞ்சா? அதே மாதிரி இன்ஃப்ளேஷன்னா என்ன, டீஃப்ளேஷன்னா என்ன, அதுதான் பணவீக்கம்னு சொன்னேன். புரிஞ்சா? இன்ஃப்ளேஷன், டீஃப்ளேஷன். அதே மாதிரி குடிமியல் அரசியல் சட்டங்கள் என்ன, அரசியல் கடமைகள் என்ன, இதுதான் வந்து கேட்குறாங்க. புரிஞ்சா? நிறைய பேர் 11th 12th படிப்பாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புரிஞ்சா? இந்த 6 to 10th புக்கில் லைன் பை லைன் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 60 கேள்விக்கு 48 கேள்வி போட்டுருவீங்க. 48லேருந்து 45 கேள்வி போட்டுருவீங்க. 60க்கு 60 கேள்வி நம்ம போனேன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன் மீன்ஸ் நான்லாம் என்ன சொல்கிறது, நான்லாம் பில்லியன் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சொல்ல முடியும். புரிச்சா? ஒரு 48 கேள்வி கண்டிப்பாக போட்டுருவீங்க. புரிச்சா? 6 to 10th book line by line படிக்கணும். அதில் இருக்க அந்த எக்கனாமிக்ஸ், புவியியல், இந்திய புவியியல், தமிழ்நாடு காலநிலைகள், தமிழ்நாடு அந்த காடுகள், சதுப்பு நில காடுனா என்ன, அது எங்கெங்கே ஜூஸ் இருக்குது, அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த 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 என்ன சொல் அந்த ஃபுல் வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். புரிஞ்சா? அந்த வீடியோஸ் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் ஒரு 20 கேள்வி அதுலேருந்து தான் கேட்க போகிறோம். அந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஒரு பாக்ஸ் போட்டு இருக்கும். புரிஞ்சா? அந்த பாக்ஸை நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன் 20 கேள்வி ஆணித்தரமாக வரும் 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 வரும். இது எல்லா சப்ஜெக்ட், அதாவது சமூக அறிவியல் புக்கில் எல்லாத்துலேயும் இருக்குது. புரிஞ்சா? நீங்கள் மொதல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பேப்பர் 2க்கு சோசியல் சயின்ஸ் மட்டும்தான். இப்போ சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க, இல்லை வந்து இங்கிலீஷ் படிக்கிறேன், சைக்காலஜி படிக்கிறேன், அதெல்லாம் நம்ம ரெண்டாவது படிப்போம். முதல் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரு நாளைக்கு மினிமம் இந்த வர 40 நாளில் மினிமம் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு டைமாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைம் படிக்க முடியுமான்னு கேட்டால் மெதுவாக படிங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் படிக்கணும். அதில் 2 மணி நேரம், 2லேருந்து 2.5 மணி 3 மணி நேரம் வந்து நம்ம எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணால் இந்த சோசியல் மட்டும் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். புரிஞ்சா? இது முதல் விஷயம். இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கிறது தமிழ்.
ரெண்டாவது விஷயம் தமிழ். ஓகேவா? தமிழ் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், புரிஞ்சா? ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது 6 to 10th book மட்டும் படிங்க, 11th 12th போவேணாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வேலு நாச்சியார், முத்துராமலிங்க தேவர், அதே மாதிரி இலக்கணம், புரிஞ்சா? இலக்கணம்னா ரொம்ப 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 சுலபமான ஒன்று, புரிஞ்சா? அதை மட்டும் நீங்கள் நல்லபடியாக படித்தா போதுமானது, புரிஞ்சா? சார் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக சார், படிக்கிறது கஷ்டமாக சார் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ கஷ்டப்பட்டால் தான் அப்புறம் இஷ்டப்பட்டு வாழ முடியும். இப்போ வந்து கஷ்டப்படாமல் சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்லலாம், புரிஞ்சா? இது வந்து ஈஸியான மெத்தட், நான் சொல்கிறது ஈஸியான மெத்தட். நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு அந்த அகாடமி இந்த அகாடமி இந்த அகாடமி புக்கு அந்த அகாடமி புக்கு 1000 2000 கொடுத்து வாங்கிறத விட ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிட்டு ஃப்ரீயாக எல்லா புக்கும் கலெக்ட் பண்ணி வீட்டில் படித்தா போதுமானது. சார் +1 +2 படிக்கணும் கேட்டால் வேணவே வேணாம், விட்டுரு, ஒழுங்கா இதை மட்டும் படி, இதை மட்டும் படி, புரிஞ்சா? தமிழுக்கு 6 to 10th book நல்லா படி. குறிப்பாக 10th book அந்த குறிஞ்சி முல்லை, அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், வலு அமைதி, வளாநிலை, விடை வகைகள், பொருட்கோள், புரிஞ்சா? அதே மாதிரி 8th புக்கில் இருக்க அந்த பெயரெச்சம், வினையெச்சம், தெரிநிலை பெயர், வேங்கோல் வினைமுற்ற என்ன, ஓரெழுத்து ஒரு மொழி. இப்போ நான் சொன்னதுலேருந்து 5 கொஸ்டின் கேட்டுருவாங்க. இப்போ நான் சொன்ன டாபிக்லேருந்து 5 கொஸ்டின் வந்துடும், புரிஞ்சா? சரி, அதே மாதிரி நான் ஒரு டெஸ்ட் பேட்ச் சொன்னேன், அதிலே முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும், புரிஞ்சா? ஒரு துணையாக இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் டெஸ்ட் பேட்ச், புரிஞ்சா? தமிழுக்கு மட்டும்தான். அதாவது வந்து 30 கேள்வியில் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் 28 கேள்வி இந்த டெஸ்ட் பேட்ச் மூலம் போட்டலாம், புரிஞ்சா? இதில் ஒரு 1000 கேள்வி உள்ளடக்கியது, 1000 கேள்வி உள்ளடக்கியது, புரிஞ்சா? இதோட ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. மந்த்லி நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதா, அதாவது 399, புரிஞ்சா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும், 8903372446 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப், உங்கள் பேர், நீங்கள் டெட்டு பேப்பர் 2, அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட், அதை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதுமானது, புரிஞ்சா? பேப்பர் 2 எழுதணும், கண்டிப்பாக வந்து கம்பல்சரி ஜாயின் பண்ணுங்கள். இதில் என்ன சார் கிடைக்கும் கேட்டால், இது வந்து ஒரு ஆன்லைன் பிடிஎஃப், புரிஞ்சா? நம்ம புக்ஸ் வந்து பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம், வாட்ஸ்அப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம், புரிஞ்சா? அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம். 9ஆம் தேதி ஒவ்வொரு நாள் விட்டு ஒரு நாள் 50 50 கொஸ்டின் டெஸ்ட்டு. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 3, நம்ம எவ்வளோ படிக்க முடியும்? ஒரு நாளைக்கு டேர்ம் 1 படிக்கிறீங்க, சோசியல் ஒரு 2 மணி நேரம் படிச்சிங்கன்னா டேர்ம் 1 மட்டும் ஒரு 1 hour 1.5 hours படித்தா போதுமானது, புரிஞ்சா? சோசியல் 2 மணி நேரம் படிச்சிட்டோம், அப்புறம் டேர்ம் 1, புரிஞ்சா? இது வந்து முழுக்க முழுக்க தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான், புரிஞ்சா? இது சோசியல்லாம் வராது, தமிழ் மட்டும் தான் வரும். 6th first term, அப்போ அதில் வந்து 3 7 50 கொஸ்டின் வந்துடும். அப்புறம் 6th second term, ஒவ்வொரு டேர்ம் அப்படியே படித்து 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 நம்ம டெஸ்ட் பண்ணும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம 10th வரைக்கும் முடிச்சிடும். 6 to 10th நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் 2 மாடல் டெஸ்ட் கொடுத்துருவோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் 1000 கேள்வி அடங்கியிருக்கு, புரிஞ்சா? இந்த டெஸ்ட்டு நடத்த போகிறதே நான் தான், புரிஞ்சா? இந்த டெஸ்ட்டுங்கிறது எல்லாமே நம்ம கையில் ரிட்டன் பண்ண அந்த பிடிஎஃப் காப்பி தான் நம்ம கொடுக்க போகிறோம், புரிஞ்சா? நான் எழுதி கைப்பட என்னென்ன கொஷின் கேட்பாங்க அந்த படி தான் உங்களுக்கு வந்து இருக்கும், புரிஞ்சா? அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஃபீஸு ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கேன், புரிஞ்சா? ரொம்ப கம்மியாக கிடையாது. இன்னொன்று உங்களுக்கு புக்ஸ் கொடுத்துருவோம், ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட் வந்து ஆன்லைன் டெஸ்ட் மீன்ஸ் உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பிடிஎஃப் காப்பி கொடுத்துருவோம், புரிஞ்சா? பிடிஎஃப் காப்பி நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவோம். அந்த ஆன்சர் கீ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். புரிஞ்சா? அதுதான் ஒன்று. இன்னொன்று வீடியோஸும் உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். புரிஞ்சா? இதுதான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சோட ஒன்று. புரிஞ்சா? தமிழுக்கு நீங்கள் 30க்கு ஒரு 28 27 மார்க் எடுக்கணும்னா இந்த டெஸ்ட் பேட்ச் தயவு செஞ்சு வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் பார்த்துங்க, இதுதான் ஷெடியூலு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் இப்போ பண்ணாதீங்க. அதில் வந்து அந்த நம்பரை வந்து பேமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நான் பேமெண்ட் எப்படி பண்ணுங்க சொல்லுவேன். புரிஞ்சா? ஏன்னா அதுலேயும் பேமெண்ட் பண்ண முடியாது. பேமெண்ட் எப்படி பண்ணுங்க நான் ரெண்டாவது சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. தமிழுக்கு நான் இப்போ சொன்னது தான். புரிஞ்சா? தமிழுக்கு நம்ம டெஸ்ட் பேட்சில் முடிஞ்ச வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கங்க. புரிஞ்சா? சோசியலுக்கு நான் சொன்னது தான், 6 to 10th book பார்த்துங்க. இப்போ அடுத்ததாக இருக்கிறது இங்கிலீஷ். புரிஞ்சா? இப்போ சார் நான் வந்து உங்கள் டெஸ்ட் பேட்ச்லாம் ஜாயின் பண்ண முடியாது சார் இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம வீடியோ தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக 100% பாஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கு நான் கேரண்டி பண்ணி தரேன். புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா சோசியலில் ஒரு 48 மார்க் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க, ஒரு 50 மார்க் வச்சுக்கோங்க. சோசியலில் ஒரு 50 மார்க், 50 மார்க் எடுத்துட்டோம். முடிச்சா? தமிழில் அப்படி இப்படி வந்து ஒரு 25 மார்க் எடுத்துட்டோம். இப்போ இது சேர்த்தா ஒரு 75 மார்க் வந்து எடுத்துடலாம். புரிஞ்சா? சோசியல் நல்லா படிச்சுக்கங்க. நீங்கள் ஃபுல் கான்ஃபிடன்ஸ் சோசியல் இருங்க. புரிஞ்சா? சோசியலில் 50 கொஸ்டின் 50 மார்க். புரிஞ்சா? அதாவது தமிழில் 25 மார்க். புரிஞ்சா? இப்போ அடுத்து இருக்கிறது இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து நிறையா பேத்துக்கு பயமாக இருக்கும். சார் இங்கிலீஷ் வந்து எப்படி இருக்கிறதுலே வச்சு நம்ம அதிக ஸ்கோர் பண்ண முடிய வேண்டிய சப்ஜெக்ட் இங்கிலீஷ் தான். புரிஞ்சா? பார்ட் ஆஃப் அதாவது part of the speech, tense. புரிஞ்சா? டென்ஸ் தான் மோஸ்ட்லி கேட்குறான். புரிஞ்சா? சப்ஜெக்ட், வேர்ப், அட்வர்ப்னா என்ன, ப்ரோனவுன்னா என்ன, அந்த மாதிரி கேள்வி கேட்குறான். மோஸ்ட்லி கிராமர் சம்பந்தமான questions, synonyms, antonyms, 6 to 10th புக்கில் இருக்கிற சினானம்ஸ், ஆண்டனம்ஸ், அதே மாதிரி ஆர்த்தர்ஸ், அந்த மாதிரி கேள்விகள்லாம் நீங்கள் நல்லபடியாக பார்த்தா போதும். ஏன்னா நீங்கள் டெட்டோட மாடல் கொஸ்டின் வேறு வந்து டெட்டில் வந்து PGTRB TRB வெப்சைட்டில் வந்துருக்கு. புரிஞ்சா? அந்த லிங்க் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் டெட்டில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லா கேள்வியுமே அந்த 6 to 10th புக்கில் தான் இருக்கும். புரிஞ்சா? அவங்க 11th 12th தான் போயிருப்பாங்க, 11th 12th போயிருப்பாங்க. புரிஞ்சா? நம்ம அந்த லெவலுக்கு போன அவசியம் கிடையாது. நம்மளுக்கு பாஸ் பண்ணால் போதுமானது, பாஸ் பண்ணால் போதுமானது. புரிஞ்சா? இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் சினானம் சென்டென்ஸ் படிச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு 5-6 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிராமரில் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 1 hour spend பண்ணிங்கன்னா ஒவ்வொரு புக்காக முடிச்சிடலாம். புரிஞ்சா? ஒரு நாளைக்கு 1 hour. புரிஞ்சா? அப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் சோசியல் சயின்ஸு, 1 hour Tamil. நம்ம டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுவோம், ஜாயின் பண்ணிக்கங்க. புரிச்சா? அடுத்த 1 ஹவருங்கிறது இங்கிலீஷ். சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது. புரிஞ்சா? சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது. சைக்காலஜின்னு விட்டுறக்கூடாது, பார்க்காம போகவே கூடாது. சைக்காலஜியும் நம்ம பார்த்துட்டு தான் போகணும். அதுக்கு என்ன சார் பண்ணணும் கேட்டால், பிஎட்டில் படித்த சப்ஜெக்ட்ஸ், பிஎட்டில் நம்ம படித்த சப்ஜெக்ட்ஸை தயவு செய்து எடுத்து பாருங்கள். புரிஞ்சா? அதை ஒரு டைம் படித்தாலே போதுமானது. அதை ஒரு டைம் நீங்கள் ஆன்லைன் மாதிரி ரீட் பண்ணி பார்த்தாலே அதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு 15லேருந்து 20 கேள்வி அதுலேருந்து தான் கேட்குறான். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் 2022 2019லாம் டெட் எக்ஸாம் எழுதும் போது நான் ரியலாக சொல்கிறேன், அந்த பிஏல நம்ம படித்த கொஷின்ஸ் தான் கேட்டுருக்கான். சைக்காலஜி நம்ம என்ன படிச்சோமோ அதான் கேட்குறான், வேறு புதுசாக எதுவுமே கேட்கல.
நம்ம படித்ததை மட்டும்தான் கேட்குறோம். அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆவரேஜ் சொல்கிறேன். சோசியலில் நம்ம நல்லா 6 to 10th படித்தோம்னா ஒரு 50 கொஷின், புரிஞ்சா? தமிழில் ஒரு 25 கொஷின், 6 to 10th நல்லா லைன் பை லைன் படித்தோம்னா, புரிஞ்சா? அதுக்கப்புறம் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஷின், 20 கொஷின், புரிஞ்சா? இப்போ இதே வந்து 95 கொஷின் ஆச்சு, புரிஞ்சா? சைக்காலஜி அப்படி இப்படி படித்தோம்னா ஒரு 20 கொஷின் போட்டோம்னா இப்போ பாருங்கள், அதாவது 75 95, புரிஞ்சா? அதாவது 115 கொஷின் போட்டுருவீங்க, புரிஞ்சா? 115 கொஷின், 120 கொஷின், 120 கொஷின், 120 மதிப்பெண் நீங்கள் ஈஸியாக பெறலாம், புரிஞ்சா? அப்படி கொஷின் பேப்பர் ரொம்ப டிஃபிகல்ட்டாக போனால் கூட நீங்கள் பாஸ் பண்ணுறதுங்கிறது 100% உறுதி, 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 புரிஞ்சா? இன்னொன்று 6 to 10th book PDF வேணுமா? நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோம், புரிஞ்சா? அதனால உங்களுக்கு வந்து பிடிஎஃப்பும் வந்து என்ன சொல்கிறது, உங்கள் கையில் வந்துருச்சு, புரிஞ்சா? இனிமேல் இந்த 40 நாள் நீங்கள் நல்லபடியாக படித்தா போதுமானது. இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள், புரிஞ்சான்பா? ஓகே, இப்போ அடுத்ததான் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னு இருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், புரிஞ்சா? நீங்கள் மெயின் கான்செப்ட் பண்ணால் மேக்ஸ் தான் கான்செப்ட் பண்ணும் ஃபஸ்ட்டு, புரிஞ்சா? ஏன்னா சயின்ஸ் வந்து என்னென்னா வந்து ஒரு காம்ப்ளிகேட்டான சப்ஜெக்ட். ஏன்னா வந்து அது வந்து என்னென்னா நிறைய என்ன சொல்றது, இப்போ வந்து வேதிவினை பொருட்கள், ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, உயிரியல் இருக்குது, அதே மாதிரி விலங்கியல் இருக்குது, புரிஞ்சா? இதை வந்து நம்ம என்ன சொல்றது, ஒவ்வொன்றா வந்து படிக்கணும்னா ரொம்ப டிஃபானது, புரிஞ்சா? ஆனால் மேக்ஸுங்கிறது நம்ம லாஜிக்கலாக போட்டு பார்க்கலாம். நம்ம ஒரு 4 சம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அது ஐடியா கிடச்சிடும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், தனி வட்டி PNR by 100, தனி வட்டி சம் எப்போதுமே கேட்குறான். அப்போ அந்த சப்ஜெக்ட் நம்ம பார்த்து இப்போ PNR by 100, அப்போ அந்த ஃபார்முலா எப்படி, அதோட வேறு வேறு கணக்கு எப்படி கேட்பான், எப்படி அந்த என்ன சொல்றது பிரின்சிபல், அதாவது பிரின்சிபல் மட்டும் எப்படி கண்டுபிடிக்கணும், புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாப நட்ட கணக்கு, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட், இதுவும் கேட்குறான். டைம் அண்ட் ஒர்க் சம் இதுவும் கேட்குறான், புரிஞ்சா? இந்த மாதிரி கேள்விகள் மட்டும்தான் கேட்குறான் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம மொத்த கான்சன்ட்ரேட் மேக்ஸ் தான் கொடுக்கணும். ரெண்டாவது சயின்ஸு. சயின்ஸை வந்து 6 to 10th தான் நான் சொல்கிறது. நீங்கள் மேலே பெருசாலாம் போகாதீங்க, புரிஞ்சா? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி என்ன சொல்கிறது பாட்னி, பயாலஜி, பாட்னி, பயாலஜி, புரிஞ்சா? பயாலஜி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. 6 to 10th book மட்டும் நல்லா பார்த்துங்க, அதை தவிர வேறு எந்த கேள்வியும் வராது, புரிஞ்சா? இதை முதல் நீங்கள் நல்லா மனசில் திடமாக ஏற்றிக்கிங்க, புரிஞ்சா? தமிழுக்கு நான் ஆல்ரெடி சொன்னதான் 6 to 10th book நீங்கள் படிச்சுக்க, அதுக்கு ஒரு ஸ்டடி பிளான் நான் கொடுத்துருக்கேன், புரிஞ்சா? ஒரு நாள் 1 மணி நேரம், புரிஞ்சாப்பா? இப்போ உங்களுக்கு அதே டைம் தான். ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டால் சைக்காலஜிக்கு ஒரு 1 hour, புரிஞ்சா? தமிழுக்கு ஒரு 1 hour, புரிஞ்சா? அதுக்கப்புறம் இங்கிலீஷ்க்கு ஒரு 1 hour, சோசியலுக்கு ஒரு 2 மணி நேரம். இப்படி கணக்கு வச்சா ஒரு 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு. சார் நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு சொன்னீங்கன்னா காலையில் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எழுந்திரிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சீக்கிரமாக எந்திரிச்சா தான் படிக்க முடியும், புரிஞ்சா? அதாவது நான் வேலைக்கு போயிட்டு சொன்னால் காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிங்க, 4 மணிக்கு 8 மணிக்கு படிங்க, அப்புறம் கிளம்பி வேலைக்கு போங்க, ஒர்க் போங்க, ஒர்க் ஸ்கூலுக்கு போகிற ஒர்க் போங்க, ஒர்க் போயிட்டு ஈவினிங் வாங்க. ஈவினிங் முடிஞ்ச வரைக்கும் பிரின்சிபல்கிட்ட சொல்லுங்கள், சார் நான் டெட் எக்ஸாம் படிக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே தம்பி போய் படிப்பான்னு சொல்லுவாங்க, புரிஞ்சா? இதுதான் இன்றைக்கி ஸ்கூல் நடக்குது, புரிஞ்சா? எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கூல் கேட்குறாங்க, ஸ்கூலில் வந்து கேட்கும்போது அவங்களே வழி அனுப்பிச்சு விட்றாங்க.
புரிஞ்சா? அதனால தயவு செய்து சொல்கிறேன், ஜாயின் பண்ணுறவங்க இதை சொல்லிடுங்க. இன்னொன்று ஈவினிங் வந்து படிங்க. புரிஞ்சா? அப்படி இருக்கிறவங்க மட்டும் நான் 5 மணி நேரம் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் படிக்கிறதுங்கிறது 5 மணி மேலே தான் இருக்கணும். ஒரு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம். இன்னொன்று, ஒரு நாளைக்கு இதை படிக்கணும்னு நினச்சி முடிச்சிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு டேர்ம் 1 நான் இன்றைக்கி முடிக்கணும். அதில் வந்து 3 லெசன் இருக்கும். இயல் 1, இயல் 2, இயல் 3 இருக்கும். புரிஞ்சா? அதே மாதிரி சோசியல் எடுத்துக்கிட்டால் வரலாறு ஒரு 3 பாடம் இருக்கும். அதே மாதிரி இருக்கும். புரிஞ்சா? இன்றைக்கி இந்த 3 பாடத்தை முடிக்கணுங்கிற ஒரு பிளான் பண்ணிட்டா முடிச்சிடணும். நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம்னு உட்காந்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் எக்ஸாம் வந்துடும், மொத்தமாக சேரும். அன்னன்னைக்கு முடிக்கிற பாடத்தை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். அன்னன்னைக்கு நோட்ஸ் எடுக்கணும். புரிச்சா? நோட்ஸ் எடுக்கணும். நான் சொல்ல மாட்டேன், நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் எடுக்கிற பழக்கத்தை தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது எப்போனா நவம்பர் 10க்கு மேலே அது யூஸ் ஆகும். கடைசி ஒரு 5 நாள் அந்த நோட்ஸ் எடுத்து ஒரு ரிவிஷன் மட்டும் விட்டோம்னா நல்லா மண்டையில் பதிஞ்சிடும். அப்புறம் எக்ஸாம் போவோம், ஜாலியாக பயப்படவே வேணாம், தெளிவாக போவோம், அட்டன் பண்ணுவோம். OMR exam டக்கு டக்குன்னு முடிக்கிறோம். எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரோம். எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வந்து சந்தோஷமாக வெளியே போகிறோம். எப்போ மாதம் ரிசல்ட் வருது, டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறோம், ஜாலியாக லைஃப்பில் இருக்கும். அதுதான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், வலிகள் புரிஞ்சுப்பா. இந்த 40 நாள் நம்மளுக்கான வலி சுமக்கணும். அந்த வலியை அதுக்கு அடுத்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். புரிஞ்சு? அந்த 40 நாள் தயவு செஞ்சு நல்லபடியாக படிங்க. பேப்பர் 2க்கு நான் சொன்ன ஐடியாஸ் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சா? ஏதாவது சந்தேகம் ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் கால்ஸ் அதில் மோஸ்ட்லி வராது. வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள். இதுதான் நிச்சயம் நல்லபடியாக படிக்கிறீங்க, கண்டிப்பாக வரக்கூடிய வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக நான் உங்களை அடுத்த வருஷம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண மாதிரி தான் பார்க்கணும். பாஸ் பண்ணிடுவீங்களா? சரி, ஓகே. நான் ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி உங்களோட எண்ணம், உங்களோட டார்கெட்டை ஐயா வைங்க. புரிச்சா? நிறைய பேர் வந்து நிறைய யூடியூப் பார்க்குறேன், 90 கொஸ்டின் 90 கொஸ்டின் போட்டால் போதும், 110 கொஸ்டின், அதாவது 100 கொஸ்டின் போட்டால் போதும், 130 140 கொஸ்டின் போடுவேன்னு நினச்சி படிங்க, முடியும். புரிச்சா? அதே மாதிரி முயற்சி, பயிற்சி எடுக்கணும். புரிச்சா? நிறைய பேர் வந்து படிச்சுட்டே இருப்பாங்க, டெஸ்ட்டு தான் போட மாட்டாங்க. நம்ம சின்ன ரூபாய்க்கு டெஸ்ட் வைப்போம், அதுவும் கூட போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு தேர்வுக்கு பயிற்சி, முயற்சி. பயிற்சிங்கிறது என்ன சொல்ல, டெஸ்ட்டு. டெஸ்டிங் எவ்வளோக்கு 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 எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் வெற்றி பெறானா பயிற்சியும் முயற்சியிலும் வெற்றி பெறவே முடியாது. புரிச்சா? பயிற்சியும் முயற்சியும் கண்டிப்பாக வேணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிச்சா? நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வரக்கூடிய நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.